ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target tnpsc. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4க்கு 20 நாளுக்கு 20 தமிழ் டெஸ்ட் சொல்லியிருந்தோம். அதில் வந்து டெஸ்ட்டு 19 இன்றைக்கி. இதில் தமிழ் FULL MODEL TEST வந்து 5ஓட ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை எல்லாம் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பிடிஎஃப் எல்லாமே டெலகிராம் சேனலில் பின் பண்ணியிருக்கேன். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கோங்க. இதில் முதல் வினா பார்க்கலாம். சரியான பொருள் தருக. சரியான பொருள் தருக. விச்சைனா கல்வி. விச்சைனா கல்வி. குழி என்னும் சொல்லின் பொருள். குழி என்னும் சொல்லின் பொருள் நில அளவை பெயர். குழி என்பது நில அளவை பெயர். ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம். ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம். அடுத்து என் தமிழ்னா என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. சந்திப்பிழை நீக்கியதை தேர்வு செய்க. சந்திப்பிழை நீக்கியதை தேர்வு செய்க. ராமன் காட்டிற்கு சென்று பழங்களை பறித்தான். ராமன் காட்டிற்கு சென்று பழங்களை பறித்தான். கசதபமுன் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்கேன். அது கரெக்டாக இது சி ஆப்ஷன் இருக்குது. அடுத்து குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. அருமை, ஆருயிர், இன்னுயிர், ஈதல். அடுத்து ஒளி, ஓய்வு. இதில் அ, ஆ, இ, ஈ, ஓ, ஓ இதெல்லாம் குறில் நெடில். இதில் ஊ கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்போசிட் சைடு ஊவில் எதனா ஒரு எழுத்து வந்திருக்கணும். ஆனால் இங்கே நமக்கு ஏந்தின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறான இணை ஆப்ஷன் சி தான். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வலை வந்து சிலந்தி வாழிடம், வளைனா துவாரம், வழைனா புன்னை மரம். வளைனா துவாரம், வழைனா புன்னை மரம், சின்ன வளைனா சிலந்தி வாழிடம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. வேலமரம், வேலம் சிறைக்களம்னு சொல்லுவாங்க. இந்த பெரியலா வந்தால் சிறைக்களம்னு சொல்லுவாங்க. வேழம்னா யானை. வேழம், கரி, இது எல்லாமே மதங்கம், இது எல்லாமே வந்து யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கடற்கரையில் அலை மோதுகின்றது. கடற்கரையில் அலை மோதுகின்றது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஔ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து. ஔ என்னும் எழுத்து ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆகுதுங்களா? அப்போ ஊ தான் வந்து நமக்கு இணை எழுத்து. ஐக்கு வந்து இணை எழுத்து பார்த்திங்கன்னா இ. ஐக்கு வந்து இணை எழுத்து இ. மீதி எல்லா எழுத்துக்களுக்கும் குறில் நெடில் வந்து இணை எழுத்துக்களாக வந்து இருக்கும். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பானது வேர்ச்சொல் இயல்பு. இயல்பானது வேர்ச்சொல் வந்து இயல்பு. ஆற்றீர் வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஆற்றீர் வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஆற்று. ஆற்றீருக்கு வேர்ச்சொல் வந்து ஆற்று.
கல் என்னும் வேர் சொல்லிற்குரிய வினைமுற்று கற்றான். கல் என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று கற்றான். கல்லுதல் தொழிற்பெயர், கற்றவன் வினையாளனின் பெயர், கற்ற பெயரெச்சம். அப்போ கற்றான் என்பதுதான் வினைமுற்று. அடி என்னும் வேர் சொல்லிற்குரிய வினையெச்சம் கண்டுபிடி. வினையெச்சம் கேட்குறாங்க. அடித்து ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆனால் அது வினையெச்சம், ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆனால் பெயரெச்சம். அடித்த பெயரெச்சம், அடித்த அடித்தான் வினைமுற்று, அடித்தவன் வினையாளனின் பெயர். அடித்தவன் என்பது வினையாளனின் பெயர். எம்பலம் இணையான தமிழ்ச்சொல் தருக. எம்பலம்னா சின்னம், எம்பலம் என்றால் சின்னம். நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களற்ற வாக்கியம். பிறமொழி சொற்களற்ற வாக்கியம் வந்து ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாரும் திருமணத்திற்கு வர வேண்டும், எல்லாரும் திருமணத்திற்கு வர வேண்டும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிறமொழி சொற்கள் கலந்து வந்திருக்கும். சொல் பொருள், சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. தருக்கல்னா மரங்கள், அலர்னா மலர், ஆக்கம்னா செல்வம், கேளீர்னா உறவினர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தருக்கல்னா மரங்கள், அலர்னா மலர், ஆக்கம்னா செல்வம், கேளீர்னா உறவினர். பொருத்துக, சொல் பொருள் பொருத்துக, சொல் பொருள் பொருத்துக. ஆன்சர் பி. இதுக்கு அல்லல்னா பெருமை, கண்ணல்னா வந்து விழுப்பம்னா பெருமை. சாரிங்க, விழுப்பம்னா பெருமை, அல்லல்னா வந்து சேறு, கண்ணல்னா வந்து கரும்பு, மருட்கைனா மயக்கம். மருட்கைனா நமக்கு மயக்கம். விழுப்பம்னா பெருமை, அல்லல்னா சேறு, கண்ணல்னா கரும்பு, மருட்கைனா மயக்கம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. தட்பம் அப்படின்னா குளிர்ச்சி, மதலை, மதலை என்றால் குழந்தை, கானல் கடற்கரை, தாதர் அப்படின்னா அடிமை, தாதர்னா அடிமை, கூலம் அப்படின்னா தானியம், முதுகுருவர் அப்படின்னா பெற்றோர், வலினா காற்று, பெற்றம்னா பசு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூலம்னா தானியம், முதுகுருவர்னா பெற்றோர், வலினா காற்று, பெற்றம்னா பசு. பெருமை என்பதன் எதிர்ச்சொல். பெருமை என்பதன் எதிர்ச்சொல் சிறுமை. பெருமை என்பதன் எதிர்ச்சொல் சிறுமை. நல்லார் இதன் எதிர்ச்சொல் என்ன? நல்லார் இதன் எதிர்ச்சொல் வந்து அல்லார். நல்லார் என்பதன் எதிர்ச்சொல் அல்லார். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தரும் தொடரை தேர்வு செய்க. வா வருக. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தரும் தொடர். வா என்றால் வருக. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஆ ஆனா பசு, ஆனா பசு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? குளிர்ச்சி, சாந்தம், மென்மை இது எல்லாமே வந்து தன்மையை குறிக்கும். பெரிய எண், ஓகேங்களா? தன்மையை குறிக்கும்.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை. அருள், பரிவு, கருணை இது எல்லாமே வந்து இரக்கத்தை குறிக்கும். இரக்கம். பொருந்தா சொல்லை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம். இதில் பொருந்தாதது உயர்திணை. இது எல்லாமே வந்து ஐந்திணைகளில் வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாமே வந்து ஐந்திணைகளில் வரும். உயர்திணை அக்ரிணைன்றது வந்து வேற. ஓகேங்களா? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவினால் பால் வருது இல்லைங்களா, அதில் வரும். அப்போ 27க்கு ஆப்ஷன் சி தான் பொருந்தாதது. பொருந்தா பதத்தை கண்டறிந்து நீக்குக. மலர், அலர், அரும்பு, மொட்டு, மூகை, வி, செம்மல் இது எல்லாமே வந்து மலரின் 7 பருவங்களில் வந்துடும். கொடி என்பது இதில் பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி போக்கினான், செய்வித்தான், வருத்தினான். போக்கினான், செய்வித்தான், வருத்தினான். இதில் பொருந்தாதது நமக்கு வருந்தினான். ஏபிசி எல்லாமே பிறவினைகள், டி மட்டும் தன்வினை. ஏபிசி எல்லாமே பிறவினை, டி மட்டும் தன்வினை. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. முத்து, வைரம், மரகதம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நவரத்தினங்களில் வரும். கனகம் என்பது பொன், இதில் வந்து வராது. கனகம் என்பது பொன், இதில் வந்து நவரத்தினத்தில் வராது. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. சரியான அகரவரிசை ஆப்ஷன் பி கா கா கி கி கு கு கே கே. அந்த வரிசை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செஞ்சால் அண்ணன் தம்பி, கொள்களிறு, செங்காந்தல், தாய்சேய், வீசு தென்றல். இதில் ஆ வந்து வந்திருக்கு, இது உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அடுத்தது வச்சுருக்காங்க. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. புன்னகை, பொன்னகை. புன்னகை, பொன்னகை. நகை என்பது புன்னகையும் குறிக்கும், பொன்னகையும் குறிக்கும். மாறு, மாற்று. இரு வினைகளின் வேறுபாடு அறிக. மாறு, மாற்று. மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டி மாற்றினார். மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டி மாற்றினார். கலைத்தல், கலைத்தல். இரு வினைகளின் வேறுபாடு அறிக. கலைத்தல், கலைத்தல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. அழித்தல், சேர்த்தல். அழித்தல், சேர்த்தல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கவலைக்கு விடை கொடு. கவலைக்கு விடை கொடு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. டேஸ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். டேஸ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. ஆழம் தெரியாமல் காலை விடாதே.
சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மடியில் கனமில்லை என்றால் டேஸ் பயமில்லை. மடியில் கனமில்லை என்றால் டேஸ் பயமில்லை. வழியில் நமக்கு பயமில்லை. மடியில் கனமில்லை என்றால் வழியில் நமக்கு பயமில்லை. ஆற்காடு என்பதன் மருவு. ஆற்காடு என்பதன் மருவு ஆறு காடு. ஆறு காடு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி தவறானது. கும்பகோணம் குடமுக்கு, தஞ்சாவூர் தன்செய்யூர், ஈரோடு வந்து ஈரோடை. இதெல்லாம் வந்து பழம்பெயர் பெயர்கள். ஊட்டிக்கு வந்து ஊந்தை என்பது தவறானது. ஆப்ஷன் சி தான் தவறானது. பொருந்தாதது எது? 42வதுக்கு பொருந்தாதது ஆப்ஷன் டி. கரவூர், வஞ்சி, கருவூர் எல்லாமே வேற. கறவை என்பது இதில் பொருந்தாத ஒன்று. பின்வருவனற்றில் வல்லினம் மிகாத தொடர். வல்லினம் மிகாத தொடர் வந்து எழுவாய் தொடர். வல்லினம் மிகாத தொடர் எழுவாய் தொடர். சுட்டு திரிபு, திசை பெயர், உருவகத்தெல்லாம் வல்லினம் மிகும். மயங்கொலி பிழையற்ற தொடரை காண்க. மயங்கொலி பிழையற்ற தொடரை காண்க. கதவை மெல்ல திறந்தான். கதவை மெல்ல திறந்தான். இதில் பாருங்க, இது வந்து எண் வேற வந்திருக்கு. இங்கே விழா கொடுத்துருக்காங்க. இங்கே வாழை பழத்துக்கு பழம் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக கொடுத்துருக்குறது சி ஆப்ஷன் மட்டும்தான். சரியான கூட்டப்பெயரை தேர்ந்தெடு. வேலமரம். 45வதுக்கு பி வேலங்காடு. வேலமரத்திற்கு கூட்டுப்பெயர் வேலங்காடு. சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. யானை யானை கூட்டம். யானை யானை கூட்டம். பிழையற்ற தொடரை கண்டறிக. பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்ததுதான் ஒரு நாள். உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம். டேஸ் நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். எனவே இதில் 48வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனவே மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம். எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். அதனால், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இங்கே இணைப்பு சொல் வந்து ஆகையால் யூஸ் பண்ணோம். சரியான சொற்றொடரை ஆய்வு செய்க. சரியான சொற்றொடரை ஆய்வு செய்க. சாலைகள் தோறும் மரங்களை வளர்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சாலைகள் தோறும் மரங்களை வளர்க்கலாம். உரிய முறையில் அமைந்த சொற்றொடர் காண்க. உரிய முறையில் அமைந்த சொற்றொடர் காண்க.
நல்ல நண்பனை ஆபத்தில் அறியலாம். நல்ல நண்பனை ஆபத்து நேரத்தில் அறியலாம்னு சொல்லுவாங்க, ஓடி வந்து உதவுவாங்க. மக்கள் காந்தியடிகளை போற்றினர். மக்கள் காந்தியடிகளை போற்றினர் என்பது செய்வினை. மக்கள் காந்தியடிகளை போற்றினர் என்பது செய்வினை. இது சம்டைம்ஸ் வந்து தன்வினையா பிறவினையான்னு டவுட் வந்துடும். இது நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிக. கனிமொழி கவிதை எழுதினாள். கனிமொழி கவிதை எழுதினாள். கனிமொழி வந்து கவிதை எழுதியிருக்காங்க. இது வந்து செய்வினை. மாடுகள் ஓடின. மாடுகள் ஓடின என்பது தன்வினை. மாடுகள் ஓடின என்பது தன்வினை. செந்தமிழை கற்பித்தேன். இவ்வாக்கியத்தை கண்டறிக. செந்தமிழை கற்பித்தேன் இது எவ்வகை வாக்கியம்னா பிறவினை. செந்தமிழை கற்பித்தேன் என்பது பிறவினை. மரபு பிழைகளை நீக்குக. மரபு பிழைகளை நீக்குக. சேவல் கூவ பொழுது புலர்ந்தது. சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. வழுவு சொல் திருத்தம் பெற்ற சொல்லை தேர்ந்தெடு. வழுவு சொல் திருத்தம் பெற்ற சொல்லை தேர்ந்தெடு. அடைமழை பெய்தது. அடைமழை பெய்தது. மரபு வழுவு சொல் திருத்தம் பெற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. அரண்யான் கயிறு விற்கிறான். அரண்யான் இங்கே பாருங்கள் பெரிய இன் வரணும். அரண்யான் கயிறு விற்கிறான். நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகளை அறிதல். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. இந்த மேலே டபுள் கோலன் கொடுத்துருக்காங்க, அங்கே ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. நிறுத்தற்குறிகளை அறிதல். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். இங்கே ஆம் என்பதில் டபுள் கோலன் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் நமக்கு புல் ஸ்டாப் மட்டும்தான். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். 61 answer option A. சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமாடிட்டி, உரையாடல் டயலாக், பயணப்படகுகள் ஃபெரிஸ். சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமாடிட்டி, உரையாடல் டயலாக், பயணப்படகுகள் ஃபெர்ரிஸ். தீவு ஐஸ்லாண்ட், உவமை பேரபிள், பாரம்பரியம் ஹெரிடேஜ், கலப்படம் அடால்ட்ரேஷன். ஆன்சர் ஆப்ஷன் பி. தீவுனா ஐஸ்லாண்ட், உவமைனா பேரபிள், பாரம்பரியம்னா ஹெரிடேஜ், கலப்படம்னா அடால்ட்ரேஷன். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அவற்றில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம் மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது? இப்போது பற்றி கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து நம்ம கொஷின் படித்து நம்ம ஆன்சர் பண்ணணும். மனித மூளை தான் இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள்னா மனித மூளை. மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன் கணக்கில் இருக்குது. மனித மூளையில் இருக்கக்கூடிய செல்லியல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன் கணக்கு. மூளை எங்கிருந்து முளைக்கிறது? முதுகு தண்டிலிருந்து. மூளை எங்கிருந்து முளைக்கிறது? முதுகு தண்டிலிருந்து. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? குருதினா ரத்தம். 800 milli litre. 800 milli litre. நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எது? சிறுமூளை. நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது சிறுமூளை. ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல துன்பம். ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல உணர்த்துவது துன்பம். பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு ஆனது போல. பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு ஆனது போல அப்படின்னா எதிர்பாராத தீமை நடந்துச்சுன்னு அர்த்தம். எதிர்பாராத தீமை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை எழுதுக. ஆஸ்பத்திரி செல்ல வேண்டும், மருத்துவமனை செல்ல வேண்டும். ஆஸ்பத்திரி செல்ல வேண்டும், மருத்துவமனை செல்ல வேண்டும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை எழுதுக. கடைக்கு சென்று உடை வாங்கினேன். கடைக்கு சென்று உடை வாங்கினேன். இங்கெல்லாம் பிற மொழி சொற்கள் வந்து கலந்துருக்கு. சி ஆப்ஷன் மட்டும்தான் தமிழ் சொற்கள் இருக்குது. கடைக்கு சென்று உடை வாங்கினேன். லெக்சிக்கன் அப்படின்னா பேரகராதி. லெக்சிக்கன் அப்படின்னா பேரகராதி. சரியான கலைச்சொல் அறிதல். மாரல் அப்படின்னா நீதி, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம், சைல்ட் லேபர் குழந்தை தொழிலாளர். குழந்தை தொழிலாளர் ஏதான் நமக்கு கரெக்டு. மாரல்னா நீதி, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர். பொறுத்துக. இன்மைனா வறுமை, மடவார்னா அறிவற்றவர், நிறைனா சால்பு, இகழ்வார்னா இழிவுபடுத்துபவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 4 3 2 1. இன்மைனா வறுமை, மடவார்னா அறிவற்றவர், நிறைனா சால்பு, இகழ்வார்னா இழிவுபடுத்துபவர். உடலோடு உயிர் இணைந்திருப்பதைப் போல வாழ்க்கை நெறியோடு எது இணைந்திருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார்? உடலோடு உயிர் இணைந்திருப்பது போல வாழ்க்கை நெறியோடு எது இணைந்திருக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்கிறாருன்னா அன்பு வந்து வாழ்க்கையோடு இணைந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாரு. யார் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுகிறார்கள் என வள்ளுவர் கூறுகிறார்னா விருந்தினரை வரவேற்ற போட்ட தெரியாத அறிவற்றவர்களை தான். யார் எவ்வளவு பணம் படைத்திருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாக கருதப்படுகிறார்கள்னா விருந்தினரை வரவேற்று போட்ட தெரியாத அறிவற்றவர்களை. யாரை பசி என்னும் கொடிய நோய் வந்து அணுகுவதில்லை என வள்ளுவர் கூறுகிறார்? யாரை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை என வள்ளுவர் கூறுகிறார்னா பகிர்ந்துண்ணும் பழக்கம் உள்ளவரை. பகிர்ந்துண்ணும் பழக்கம் உள்ளவரை. சாகும் அளவுக்கு துன்பம் தருவது என வள்ளுவர் குறிப்பிடுவது? சாகும் அளவுக்கு துன்பம் தருவது என வள்ளுவர் எதை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆராய்ந்து பாராமல் ஒருவருடன் நட்பு கொள்வது. ஆராய்ந்து பாராமல் ஒருவருடன் நட்பு கொள்வது. அவங்க நல்லவங்களாகவும் இருக்கலாம், கெட்டவங்களாகவும் இருக்கும். அவங்க யாருன்னே தெரியாமல் அவங்கக்கிட்ட நம்ம வச்சுக்கிட்டா அவங்களால தீமை உண்டாகும் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து யாருக்கு எந்த நாடும் தன் நாடாகும் என வள்ளுவர் கூறுகிறார். கற்றவருக்கு தான் வந்து எல்லா நாடும் வந்து தன்னாடாகும். யாரிடத்தில் எளிமையாக பழகினால் டேஸ் என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. யாரிடம் எளிமையாக பழகினால் டேஸ் என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. பண்புடைமை என்னும் நன்னுரிமை அடைதல் எளிது. நடுவு நிலைமை உடையோர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கும் டேஸால் அறியப்படும். நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கும் டேஸால் அறியப்படும்னா புகழ் மற்றும் பழியால் தெரிஞ்சுக்கலாம். புகழ் மற்றும் பழியால். வலிமையில் சிறந்த வலிமை எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார்? அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்தல். அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்தல். டேஸ் ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது. அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செயலை செய் வயல் நிலம். செயலை செய் வயல் நிலம். பின்வரும் கூற்றில் தவறானது. பின்வரும் கூற்றில் தவறானது டி தான். 11 என்றால் 18. 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்கள். இதில் 18 நூல்கள் இருக்குது. இது எல்லாமே கரெக்டு. சங்க காலத்திற்கு முன்பே இவை எழுதப்பட்டதுன்னா இல்லை. சங்க காலத்தில் வந்து எழுதப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா 18 மேற்கணக்கு நூல்கள். அதுக்கப்புறம் எழுதப்பட்டது தான் 17 கீழ்கணக்கு நூல்கள். நாலடியாரில் மனிதர்களின் உதவும் குணம் எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? நாலடியாரில் மனிதர்களின் உதவும் குணம் வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா கால்வாய் கூட கம்பேர் பண்ணுறாங்க. கால்வாய். தமிழ் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து வந்த நூல்கள் யாவை? தமிழ் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து வந்த நூல்கள் நீதி நூல்கள். தமிழ் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து வந்த நூல்கள் நீதி நூல்கள். நீதி நூல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளது? நீதி நூல்கள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளது. 18 கீழ்கணக்கு நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளது. கீழ்கண்டவற்றுள் சரியான வரிசை. சரியான வரிசைன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் பி தான். தமிழ், அதுக்கப்புறம் தமிழ், தமிழா, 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 திராவிடா, திராவிடான்னு உருவானது. திராவிட மொழிகளை பொறுத்துக. திராவிட மொழிகளை பொறுத்துக. தென் திராவிடம் வந்து பார்த்திங்கன்னா தோடா, நடு திராவிடம் வந்து பர்ஜி, வட திராவிடம் குருக். தென் திராவிடத்தில் தோடான்ற மொழி வருது, நடு திராவிடத்தில் பர்ஜி, வட திராவிடத்தில் குருக்.
சரியானதை கண்டறிக. சரியானதை கண்டறிக. அனைத்துமே சரி. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தேவநேய பாவாணர் அவர்கள் அகர முதல திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் தொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். தேவநேய பாவாணர் அவர்கள் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? 92வதுக்கு ஆப்ஷன் ஏ. திருவிக்கா உரிமை வேட்டல். திருவிக்கா வந்து உரிமை வேட்டல். உவேசா வந்து என் சரிதம். பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி. தேவநேய பாவாணர் வந்து மண்ணிலே விண். திருவிக்கா உரிமை வேட்டல், உவேசா வந்து என் சரித்திரம், பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி, தேவநேய பாவாணர் வந்து மண்ணிலே விண். தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கினவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். டி.கே. சிதம்பரநாதர் உரை எழுதி பதிப்பித்த நூல். டி.கே. சிதம்பரனார் உரை எழுதி பதிப்பித்தது முத்தொள்ளாயிரம். டி.கே. சிதம்பரநாதர் உரை எழுதி பதிப்பித்தது முத்தொள்ளாயிரம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசி என்னும் பட்டம் பெற்றவர். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசி என்னும் பெற்றவர் முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசி என்னும் பட்டம் பெற்றவர் முடியரசன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? ஆட்சிக்கும் அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? முடியரசன் அவர்கள். முடியரசன் அவர்கள். காயிதே மில்லத் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? காயிதே மில்லத் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது ஆப்ஷன் டி. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொண்டார். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொண்டார். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே சிறந்து விளங்கினார். திருச்சி தூயவளனார் கல்லூரி காயிதே மில்லத் பயின்று கொண்டிருந்த போது தான் ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்றது. கல்லூரி படிப்பை நிறுத்திட்டு அவர் வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அது சம்மந்தமாக அவர் ஜெயிலுக்குமே போயிருக்கார். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளி விளக்காக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று பெருமையை கூறியவர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா அவர்கள். ஒளி விளக்காக ஒரு சின்ன நோட் எதனா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணா வந்தால் வீடு ஒளி வீசும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலு நாச்சியார் போரிடும் போது தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் வந்து குயிலி. பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் குயிலி. இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, வேலு நாச்சியார் போரிடும் போது தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கு, ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்கை வந்து துவம்சம் பண்ணது இவங்க தான். வேலு நாச்சியார் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளை கவனி.
1, 2, 3மே சரி. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து என்ற மன்னரின் ஒரே மகள் தான் வேலு நாச்சியார். தாய்மொழி இல்லாமல் பிரெஞ்சு, உருது ஆகிய மொழியிலும் வந்து அவங்க கற்றுட்ருக்காங்க. சிலம்பம், குதிரையேற்றம், வால்போர், வில் பயிற்சி இது எல்லாமும் அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கரெக்டு. ஓகேங்களா? மாடல் எக்ஸாம் வந்து தமிழ் பார்த்திங்கன்னா 5 வந்து நம்ம வச்சுட்டோம். அடுத்து வந்து நம்ம 6th இலக்கணம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். குரூப் 4 சிலபஸ் அலகு 1லேருந்து 7 வரைக்கும் வச்சுட்டோம். 5 மாடல் எக்ஸாமும் வச்சுட்டோம். ஓல்டு புக் வந்து நம்ம தொடவே இல்லை. அதனால் வந்து 6th to 10th வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக் இலக்கணம் ரிலேட்டடாக ஒரு 100 கொஷின் கொடுத்துட்டா உங்களுக்கு எல்லாமே கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் 20வது டெஸ்ட்டு ஃபைனலாக 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக் இலக்கணம் இது வரைக்கும் படிக்கலைனா கூட அந்த 100 கொஷினாவதும் பாருங்கள். நாளைக்கு அது ரிலேட்டடாக இருக்கிற கொஷின் தான் 100 கொஷின் வரும். அதோட 20 நாள் 20 டெஸ்ட்டு ஃபினிஷ் ஆகுது. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த டெஸ்ட்லாம் எழுதணும்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப்லாம் டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. ஆன்சர் கீ வந்து யூடியூப்பில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட மார்க்கை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.